Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். உடல் எடை ரொம்ப குறைவா இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? இனிமே அந்த கவலையே வேண்டாங்க. ஸோ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்ஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோங்க. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. நீங்கள் கடைகளில் பேக்கெட் தயிர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வீட்டிலே துவைச்ச தயிராக இருந்தால் இன்னும் பெட்டர். பசும்பால் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. பசும்பால் இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்டே வந்து இந்த தயிரை துவைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி நம்ம செய்யும் போது நமக்கு இன்னும் நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். கடைகளில் கிடைக்கக்கூடிய பேக்கெட் தயிரில் வந்து எந்த ஒரு யூஸுமே இருக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீட்டில் துவைக்கிற தயிர் டக்குன்னு புளிக்காதுங்க. ஸோ அதை நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். தயிர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. வீட்டில் துவைச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் பசும்பால் போட்டு துவைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே ஒரு கெட்டியான தயிர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். ஒரு கப் அளவு இருந்தாலே போதும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 2 பேரிச்சம்பழம் பிளாக் டேட்ஸ் இருந்தால் ஓகே, நல்லது தான். பிளாக் டேட்ஸ் வந்து ஒரு 2 பேரிச்சம்பழம் கொட்டையை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த தயிரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 3 பாதாம். இந்த பாதாமை நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 முந்திரி, உலர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு உலர் திராட்சை. ஸோ அதை வந்து ஒரு 10 திராட்சை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்து அப்படியே நீங்கள் குடிக்கலாம். இது கூட நீங்கள் பால் எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து பாலில் தான் வந்து தயிர் துவைச்சிருக்கோன்றதுனால பாலோட சுவை தான் இருக்கும். அதனால் தயிர் மட்டும் நீங்கள் சேர்த்தாலே போதும். இதை நீங்கள் மார்னிங் டைம், அதாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம், நைட் டைமில் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. காலையில் மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெயிட் கெயின் ஆகிறத நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். Thank you so much. Bye.